இருபத்தி மூன்று ஆண்டு காலம் போராடி மக்காவிலே நுழைகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வளைவசல்ல உள்ளே வந்து பார்த்தால் காபா பூட்டிடப்பட்டிருக்கிறது கேட்கிறார்கள்

வந்து அல்லாவுடைய கையில கொடுத்து காபாவை திறந்து உள்ளே சென்று சிலைகளை அப்புறப்படுத்தி தொழுகையை பிறகு அப்பா வருகிறார்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் முஸ்லிம்கள் குடும்பத்திடம் இருக்கிறது இது ஒரு கண்ணியம் இந்த சாவையும் கிடைத்துவிட்டால் இரண்டாவது கண்ணியம் காபாவுடைய சாவியை சுமக்க

அவர்களை அழைத்து சொல்லுகிறார்கள் அழியே அல்லாஹ் இறக்க இருக்கிறான் நீ செல் இந்த சாவியை கொண்டு அவர்களிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்டு இந்த சாவியை அவர்களிடத்திலே மறுபடியும் ஒப்படைப்பாயாக அழியவர்கள் சொல்லுகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள் உசுமான் அவர்களே மன்னித்துக் கொள்ளுங்கள் அபி உசுமான் அவர்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்களை என்று கூறும் உசுமான் கேட்டார்கள் ஏன் தோழரே வரும்பொழுது பொழுது கடுகடுப்பாக வந்தீர்கள் இப்போது இறக்க குணத்தோடு வந்திருக்கிறீர்களே உசுமானி நீ அறிவாயா கதன் அல்லாஹு குர்ஆனா அல்லாஹ் உன்னை பற்றி குர்ஆணிலே ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறார் உன்னிடத்திலே சாவியை ஒப்படைக்கும்படி அல்லாஹ் குர்ஆணிலே நபிக்கு அறிவுரை செய்திருக்கிறான் அந்த அறிவுரையை ஏற்று இந்த சாவியை உங்கள் இடத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படியா அலி அவர்களே சொல்லுங்கள் இன்னி அஷஹது அல்லாஹ இல்லல்லாஹ் வ அஷஹது அன்ன முஹம்மதன் ரசூல் நீதியை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு காஃபிராக வாழக்கூடிய என்னிடத்திலே சாவியை மறைத்து ஒரு சிலைகளை வணங்கக்கூடிய என்னிடத்திலே நீதியாக நடந்து கொள்ள உன்னுடைய மார்க்கம் கூறியிருக்கிறதா சொல்லுகிறேன் அல்லகவோ ஏற்றுக்கொள்கிறேன் தூதர் முகம்மதை நபியாக ஏற்றுக்கொள்கிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நீதியின் மூலமாகத்தான் இந்த செயல்பாடுகள் மூலமாகத்தான் இந்த இந்த உள்ளங்களை நம்மால் கைப்பற்ற முடியும் இந்த உள்ளங்களிலே இஸ்லாமிய கொள்கைகளை நம்மால் நுழைக்க முடியும் கண்ணியத்துக்குரிய